மேட்டுப்பாளையம் அருகே வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் கட்டாஞ்சி மலையடிவார பகுதியில் நடமாட்டம் இருப்பதால் பொதுமக்கள் இரவு நேரங்களில் நடமாட்டத்தினை தவிர்க்க வேண்டும். மலையடிவார பகுதியில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
அந்த முக்கில் காட்டு மாடு நிற்குது மாமரத்துக்கு கீழே.
கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தை அடுத்துள்ள காரமடையிலிருந்து கட்டாஞ்சி மலை வழியாக பெரியநாயக்கன்பாளையம் செல்ல கட்டாஞ்சி மலை சாலை மாற்றுப்பாதையாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. காரமடை அடர்ந்த வனச்சரகத்தையொட்டி கட்டாஞ்சி மலை அடிவார பகுதி அமைந்துள்ளதால் இப்பகுதியில் காட்டு யானை மற்றும் பிற வனவிலங்குகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் கட்டாஞ்சி மலை அடிவார பகுதியில் நேற்று இரவு உணவு மற்றும் நீர்நிலைகளை தேடி வனப்பகுதியிலிருந்து கூட்டம் கூட்டமாக வெளியேறிய காட்டு யானைகள் கட்டாஞ்சி மலை அடிவார பகுதியில் செல்வராஜ் என்பவர் தனது தோட்டத்திற்கு முன்பு அமைத்திருந்த பேக்கரியின் ஷட்டரை சேதப்படுத்தியது. அதன் பின்னர் அங்கிருந்து வெளியேறிய காட்டு யானைகள் அவரது தோட்டத்திற்குள் புகுந்தது. இதுகுறித்து காரமடை வனத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவலை அடுத்து வனத்துறையினர் சம்பவத்திற்கு இடத்திற்கு விரைந்து சென்று பொதுமக்கள் உதவியுடன் காட்டு யானைகளை வனப்பகுதிக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டனர். சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காட்டு யானை கூட்டங்களை வனப்பகுதிக்குள் விரட்டினர். மேலும் அப்பகுதியில் வனத்துறை தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். Wildlife Valparai க்காக நமது செய்தியாளர் மனோஜ்.